வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் Dmart-க்கு ரொம்ப பக்கமாக சூப்பராக காம்பவுண்ட் வாலோட ஒரு சொந்தமாக இடம் வாங்கி நம்ம பார்த்து பார்த்து எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து சூப்பராக வாஸ்து பார்த்து நல்ல ஹை குவாலிட்டியாக டைம் எடுத்து நல்ல க்யூரிங்கோட அட்டகாசமாக செம்ம குவாலிட்டியில் சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் Dmart-லேருந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வர தூரத்தில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டுடைய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சுற்றி வீடுகள் முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து தரமாக கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நம்ம ஓன் யூஸுக்கு இடம் வாங்கி நம்ம ஒரு ட்ரீம் ஹவுஸ், நம்ம கனவு இல்லத்தை பார்த்து பார்த்து கட்டினா நம்ம எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து சூப்பராக ஹை குவாலிட்டியாக ஆர்கிடெக்ட் பிளானோட நல்லா சூப்பராக ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் ஏரியாலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினாறுக்கு இருபத்தி ஆறு அப்படிங்கிற சைஸில் நல்லா சூப்பராக ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா ஹை நல்ல ஸ்பேஸ் விட்டு நல்ல தரமாக டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிறதுல தரமாக எடுத்து எடுத்து சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒர்க் முடிஞ்சிச்சு. மேலே எலிவேஷன் ஒர்க்கும் பெயிண்டிங் ஒர்க்கும் தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு கார் பார்க்கிங்கே பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தாறு அப்படிங்கிற சைஸில் கார் பார்க்கிங் வந்துடும். நீங்கள் தாராளமாக ரெண்டு கார் நிப்பாட்டலாம். அதே மாதிரி வெளியில் நீங்கள் செடிகள் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வெளியில் கரெக்டாக வாயு மூலையில் ஒரு நம்ம காமனாக இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ப்ரொவிஷனாகவே கொடுத்துருக்காங்க. தாராளமாக சூப்பரான வீடு. நீங்கள் சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஹை குவாலிட்டியாக தான் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டை நல்லா ஹை ஹைட் படுத்தி ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து கீழே நம்ம ஃபவுண்டேஷன் போட்டதுலேருந்து இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரைக்குமே ஃபோட்டோஸ் வந்து என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற ஹால் சைஸும் கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி பதினேழுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இந்த வீட்டுக்கு த என்ன ஒரு இன்னொரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் வந்து தனியாகவே கிடச்சிரும். ஹாலில் வந்து ரெடிமேடாக வைப்பாங்க. இந்த வீட்டில் அந்த மாதிரி வராமல் கரெக்டாக ஈசானி மூலையில் உங்களுக்கு வந்து ஒரு தனி பூஜை ரூமாக கொடுத்துட்றாங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து பதினேழுக்கு பத்தும், இன்னொரு பெட்ரூம் சைஸ் பதினாறுக்கு பத்தும் அப்படிங்கிற ரெண்டு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. ரெண்டுக்கும் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் டிசைனு, டிவி ஷோகேஸு, கபோர்டு எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இடமே வந்து நல்ல ஒரு நல்ல ஏரியா. இந்த இடம் இடம் வந்து சூப்பரான ஏரியா. இடம் நல்ல ரேட் போயிட்டுருக்கு. ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா நம்ம கட்டுற ஸ்டேஜ் மாதிரி தான் இந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தேழு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் வந்து ஆயிரத்தி நானூறு, மிச்ச இடமெல்லாம் காம்பவுண்ட் வால் விட்டுருக்காங்க. நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து விசிட் பாருங்கள். உங்களுக்கு நூறு சதவீதம் வீடு பிடிக்கும். ஏன்னா நம்ம வீட்டை சுற்றியுமே வீடுகள், பாதுகாப்பான ஏரியா. ஐநூற்றி அறுபது அடி போர் போட்டிருக்காங்க, ஆறு இன்ச்சு தண்ணி சூப்பராக இருக்கும். வீடு பார்க்கணுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்க ரெடியாக இருக்கும்.